நீ என்ன சொல்ற? மாணிக்கம் உனக்கு ஓகே? என்னடி சொன்ன? மாணிக்கம் எனக்கு ஓகேவா? என்னை பார்த்தா உங்க எல்லாத்துக்கும் காமெடியா தெரியுதா? நான் பேயுங்கிற பயம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லைல? இனி உங்ககிட்ட எல்லாம் சாஃப்டா நடந்துக்க கூடாது. எடு அந்த ஆயுதத்தை. குப்பாத்தா, எதுக்கு இது? இதுக்கு தான். குப்பாத்தா, இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கோ. ஏ லூசு குப்பாத்தா, வலிக்குதடி, சொன்னா கேளு. நீ என்ன உன் இஷ்டத்துக்கு நீ வாட்டுக்கு ஸ்கேல் எடுத்து அடிக்கிற? இப்படியெல்லாம் அடிச்ச எனக்கு பாயாசம் பிடிக்காதுன்னு சொல்லிடுவேன் பாத்துக்கோ. முத கீழே இறங்கி வாடி.
குப்பு, என்னம்மா இதெல்லாம்?
குப்புவா? குப்பு, என் புருஷன் கூட என்னை இப்படி ஒரு நாளும் கூப்பிட்டது இல்லடா. நீ என்ன 1000 தடவை கூப்பிட்டுருப்ப குப்பு குப்புன்னு. ஒன்னு போ, அவனையும் ஒரு கை பார்த்துட்டு வா. வாசுகி, பேய் வித்த காமிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, இந்த பேய்க்கு மேஜிக் தெரியும்ல, நாம அதை மறந்துட்டோம்.
வாசுகி வா, நம்ம ரெண்டு பேரும் அங்கிட்டு ஓரமா போயிருவோம்.
கண்டிப்பா, அதான் நமக்கு நல்லது.
அடி
வேணாண்டி குப்பு. ஆஹா, ஏ குப்பு வலிக்குதுடி, சொன்னா கேளு, நிப்பாட்டு. ஆ பின்னாடியே அடிக்குதே. ஏ குப்பு சொன்னா கேளுடி. ஏ குப்பாத்தா.
நிறுத்து, இங்க வா. என்னடா மாணிக்கம், வலிக்குதா? இப்போ தெரியுதாடா நான் யாருன்னு?
குப்பாத்தா, உன் கை பஞ்சு மெத்த. நீ அடிச்சு எனக்கு வலிக்குமா?
சம்மத்தியா அடி வாங்கிட்டு வலிக்குமாவா? மாணிக்கம்,
ம்.
நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? அடி வெளுத்து வாங்குறா, அவ கைய போய் பஞ்சு மத்தேங்கிற.
இசக்கி, இப்படியெல்லாம் கடுப்பேத்துனாதான் குப்பாத்தா என் பொண்டாட்டிய விட்டுட்டு போவா.
போயா நீயும் அவளை கடுப்பேத்துற லட்சணமும். சும்மா என்னை யாரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு. ஏய், ஏமா இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? அனுப்பி விடு, இன்னும் 2 அடி அடிக்கட்டும். போ.
ஆ ஆ ஆ போதும் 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 குப்பு, போதும், வலிக்குது.
ஏய், கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சியா? நிறுத்து.
எவ அவ? வள்ளியா? ஆத்தாடி, இனி அவளும் அடி வாங்கிருவா. நம்ம மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும்.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? வீடு தேடி வந்த பேயாச்சேன்னு உன்னை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். நானும் உன்னை விட பெரிய ஸ்கேலா வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரவா?
யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசு. நான் பேய்டி.
நான்னா விரிச்சு படுக்கிற பாய் நான் சொன்னேன். பேய்னா அடிப்பியா?
சிக்கி முக்கி உய்யாலா சிக்கி கிட்டாலே. போ. இவளுக்கு நீ கொடுக்குற அடி ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும்.
என்ன ஸ்பெஷல் அடிங்கிறா? அவசரப்பட்டு நம்ம பலாப்பட்டி வாயை திறந்துட்டோமோ?
போ.
ஆ, சொன்னா கேளு. ஆ, விடாம அடிக்குதே. ஏ குப்பாத்தா, வேண்டான்னு சொல்லு குப்பாத்தா. ஓட ஓட விரட்டுதே. ஏ குப்பாத்தா, அடி தாங்க முடியலமா, ரொம்ப வலிக்குது. குப்பாத்தா, நீ ஒரு நாயி, சீ பேயுங்கிறத ஒத்துக்கிறேன். இதோட அடிக்கிறத நிறுத்திருமா?
வா இங்க.
ஐயோ அம்மா, என்ன அடி. இப்ப சொல்லு குப்பாத்தா, உனக்கு என்ன வேணும்? பிரியாணி, கறி, மீன், முட்டை, இதுதானே வேணும்? இரு, கரெக்டா 1 மணி நேரத்துல எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
ஆஹா, திரும்பவும் சோத்துக்கே வந்தாச்சு. இனி நாமளும் ஒரு புடி புடிச்சிடலாம். ஏ வள்ளி, நம்ம குப்பாத்தாவுக்கு பாயாசம் தான் அதையும் சேர்த்து செஞ்சு கொண்டு வா, மறந்துடாத.
நீ எதுக்கு பாயாசம் கேட்கறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சீ, குரங்குட்டி மாதிரி மேல உட்காந்துக்கிட்டு கீழே இறங்கு.
தெரிஞ்சிருச்சா?
பல்ல மூஞ்சிக்குள்ள வை, வெளியே காட்டாத, பேயே பயந்துற போது.
குப்பாத்தா, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நீ கேட்ட எல்லாத்தையும் வள்ளி சமைச்சு கொண்டு வந்துருவா. உங்க சாப்பாடு யாருக்கு வேணும்? என்ன குப்பாத்தா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? அருமையற்ற வீட்டுல எருமை கூட குடியிருக்காது. நான் எப்படிடா இருப்பேன்? உங்க வீட்டுல போய் நான் இருக்கணும்னு நினைச்சேன் பாரு, அது ஏன் தப்பு? ஐயோ, நமக்கு பெருத்த அவமானம்.
கண்டிப்பாக.
உங்க கூடலாம் இருக்க முடியுமா? இதோ கிளம்பிட்டேன். போறதுக்கு முன்ன ஒன்னு சொல்றேன், கேட்டுக்கோங்க. சொல்லு சொல்லு, நான் கேக்குறேன். சாப்பாடு பத்தியா? பேயா இருக்கிற நாங்க எதுக்குடா உங்க உடம்புக்குள்ளெல்லாம் வாரோம்?
எதுக்கு குப்பு?
சீ, வாய மூடுறா, நீ பேசாத. ஏன்பா கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
அப்பா, நீங்க பேசுற பேச்சுக்கு திரும்பவும் பேய் அடிக்க போகுது.
ஐயோ, திரும்பவுமா?
நீ சொல்லு குப்பாத்தா, எதுக்கு எங்களை மாதிரி ஆள்க உடம்புல வாரீங்க?
உங்க உடம்புக்குள்ள வந்து எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் ஒரு 4-5 நாள் சாப்பிட்டுட்டு போலான்னு வாரோம். ஆனா நீங்க எனக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கல. பேய்க்கு சாப்பாடு போடலங்கிற பழிக்கு ஆளாயிட்டீங்க.
குப்பு,
நீ பேசாதடா. காலம் பூரா எனக்கு சாப்பாடு போடலன்னு குற்ற உணர்ச்சியில நீங்க எல்லாம் இருங்க. வள்ளி,
அது ஒண்ணும் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரமா நம்ம கூடயே இருந்திருக்கா. அதான் பேய்க்கு கொஞ்சம் மண்டை குழம்பிருச்சு.
கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, அது பேசுறத பேசிட்டு கிளம்பட்டும்.
பேய் கொஞ்ச நேரத்துல கிளம்பிருமா? போயிரும் தான் நினைக்கேன். அதான் கிளைமேக்ஸ் சீன்ல வர்ற மாதிரி ரொம்ப எமோஷனலா டயலாக் பேசிக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ குப்பாத்தா கேட்ட வெரைட்டியான சாப்பாடுலாம் அவ்வளோதானா?
அட தீனி பண்டாரம் இசக்கி, பேயே போனாலும் நீ திங்கிறக்காக அதை பிடிச்சு உட்கார வச்சிருவ போல.
ஏய், என் பேச்ச கேட்காம அங்க என்ன கூடி நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
தப்புதான் குப்பு, நீ பேசு, நாங்க கேக்குறோம்.
இனி உங்ககிட்ட பேச என்ன இருக்கு? நான் இங்க இருந்து கிளம்புறேன். ஆனாலும் ஒண்ணு சொல்றேன், உங்களை மாதிரி மனுஷ ஜென்மத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
குப்பு, ஏ குப்பு, நீ வாட்டுக்கு போற, என் பொண்டாட்டி.
என்னடா? ஏய்,
குப்பாத்தா,
உன் பொண்டாட்டிய விட்டுட்டேன், நான் இங்க இருந்து கிளம்புறேன்.
குப்பாத்தா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இசக்கி, பாலாவை புடிச்சுக்கோ.
அப்பா இங்க வாங்கப்பா, பேய்கிட்ட எதுக்கு போறீங்க?
இருமா குப்பாத்தா, நான் சொல்லியே ஆகணும், நீ அவ்வளோ அழகு.
டேய், உன்ன மாதிரி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லடா. உனக்கு நான் சாபம் விடுறேன்டா. நீ எப்ப பேயா மாறுறியோ அப்ப சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்படுவடா.
அப்படியா குப்பு? அப்படின்னா உன் அட்ரஸ இப்பவே கொடுத்துட்டு போ. நான் பேயா மாறமத்துல உன் கூடயே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
இருடா, உன்னை எங்க பேய் சங்கத்துல சொல்லி ஒரு பேய கூட உங்க வீட்டு பக்கமே வர விடாம ஆக்கிறேன்டா.
ஏ குப்பு,
ஐயோ, பேயாத உருவத்துல பார்த்தோன்னே எனக்கு வயித்த கலக்கிருச்சு.
இசக்கி, எனக்கும் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா, அதான் பேய் போயிடுச்சுல, இன்னும் என்ன அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே.
அப்பா, இது உங்களுக்கே ஓவரா தெரியல. ஏ பாலா, என்னாச்சு? எழுந்துரு.
அம்மா.
அம்மா.
பாலா, ஏ பாலா.
ஏ பாலாக்கா, நல்லா இருக்கீங்கல்ல?
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். உனக்கு என்ன, நீ நல்லா தான் இருப்ப. அடி வாங்கினதெல்லாம் நாங்க தானே. அடி வாங்குனீங்களா? யார்கிட்ட?
நாங்க தான் மாத்தி ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அடிச்சு விளாண்டுக்கிட்டோம். சரி, நாங்க கிளம்புறோம். இனிமேலும் இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. ஏ இசக்கி, வா.
<laughs> என்னடி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? ஒண்ணும் இல்லம்மா. என்னங்க நீங்க இப்பதான் வந்தீங்களா? இருங்க, உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன்.
சரி குப்பு.
என்னையா சொல்ற, குப்புவா?
அது
ஏயா பொண்டாட்டி பேரை கூட மறந்துட்டு எவ்வளோ பேரை குப்புன்னு சொல்ற? யார் அந்த குப்பு?
சஞ்சனா, இவ்வளோ நேரம் பேய் அடிச்சதெல்லாம் அடியே கிடையாது.
இனி அம்மா அடிக்க போறதுதான் அடி. <laughs> ஏய் சந்தனா, அந்த பூரி கட்டையை எடுத்துட்டு வாடி. வா வாசுகி.
டேய் தங்கங்களா.
அப்பா சும்மா என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாயா? குப்பு, தெரியாம பாலாங்கிற பேரை சொல்லிட்டேமா.
என்ன?
பாலா, நீ இப்படி என் மேல கோவப்படலாமா? உன் மேல வந்த குப்புவை விரட்ட நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா உனக்கு?
இந்த குப்பு குப்பு குப்புன்னு சொல்றிய, அதனாலதான் எனக்கு கோபம் வருது. கல்யாணமாயி எத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நாளாவது இப்படி என்ன செல்லமா செல்ல பேர் வச்சு கூப்பிட்டுப்பியா? ஆனா இன்னைக்கு வந்த பேய் உனக்கு முக்கியமா போச்சு. அவளை பேயின்னு கூட பார்க்காம குப்பு குப்புன்னு கொஞ்சிக்கிட்டு இருக்க. அப்படி உனக்கு செல்ல பேர் கேக்குதாயா?
பாலா, புரிஞ்சிக்காம பேசாத. நான் அவளை செல்லமா அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு தான் விரட்டி விட்டுருக்கேன். இல்லனா இன்னும் உன் உடம்புக்குள்ள இருந்து போயிருக்க மாட்டா. நீ என்ன புரிஞ்சிக்கவே இல்ல பாலா. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு குப்பு கிட்ட ரொமான்ஸ் பண்ணி அவளை இங்க இருந்து விரட்டி விட்டுருக்கேன். இதுக்கு நீ என்ன பாராட்டணும். ஆனா நீ என் மேல இப்படி கோபப்படுற.
நிஜமாவாயா சொல்ற? எனக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்டியா?
ஆமா.
சாரி, நான் உன்னை நம்புறேன். ஆனா இனி நீ அந்த பேய பத்தி பேசவே கூடாது.
இனி பேசவே மாட்டேன்.
அப்பனா சரி, உனக்கு நான் டீ போட்டு கொண்டு வரேன்.
ஐயய்ய, பேய கூட இவ்வளோ நேரம் அசால்ட்டா சமாளிச்சோம். நம்ம பொண்டாட்டிய சமாளிக்கிறது ரொம்ப கொடுமையால இருக்கு. ஆனாலும் குப்பாத்தா நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து எப்போ குப்பாத்தாவை பார்க்க போறோமோ அதுக்காக ஐ ஆம் வெயிட்டிங்.
ஏ வள்ளி, அங்க பாரேன்.
எங்க?
அதோ அங்க.
அந்த மண்டபமா?
ஆமா ஆமா, நம்ம ஊர்லயே இதான் பெரிய மண்டபம். யாரோ கல்யாணம் வச்சிருக்காங்க போல. நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது அங்க கல்யாணம் வைக்கிறாங்களா? ஒரு நாளாவது அந்த மண்டபத்துல போய் சாப்பிட்டுவோன்னு பாக்குறேன். என்னைக்கு தான் நடக்க போகுதோ.
ஏன் வனிதா தெரியாதவங்கன்னு சொல்ற? நாம அந்த கல்யாணத்துக்கு போய் தெரிஞ்சவங்களாயிருவோம்.
என்ன சொல்ற?
தெரிஞ்சவங்க கல்யாண வீட்டுக்கு தான் போகணுமா? நம்ம போய் அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்குவோம்.
ஐயையோ, நானா? ஆஹா, வரல வரல.
நீ வரலையா? நான் இப்போ அந்த மண்டபத்துக்கு போக போறேன், சாப்பிட போறேன்.
என்னடி சொல்ற கிறுக்கி?
இங்க பார், இந்த மண்டபம் பிடிச்சவங்க நம்ம ஊர்க்காரங்களா இருக்க மாட்டாங்க, பக்கத்து ஊர்க்காரங்களா தான் இருப்பாங்க. நாம யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. போய் ஒரு புடி புடிச்சிட்டு வந்துருவோம், வா வா.
ஐயையோ, நானா வரலப்பா. நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்து நாம தெரியாத கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கோம்னு தெரிஞ்சா ஐயையோ ஒரே அசிங்கமா போயிடும்.
அதெல்லாம் ஒன்னும் அசிங்கம் ஆகாது. யார் வந்தாலும் நான் சமாளிக்கிறேன். நீ என் கூட வாரியா வல்லையா?
என்ன பண்ண, போவோமா வேண்டாமா? ஆ வள்ளி,
போலாமா?
இல்ல இல்ல, பாலாக்கா சரோஜா எல்லாத்தையும் வர சொல்லு. மொத்தமா போயிருவோம். மாட்டிக்கிட்டா எல்லாத்துக்கும் அசிங்கம், இல்ல சந்தோஷமா சாப்பிட்டு வந்துருவோம்.
வனிதா, நம்மள மாதிரி ஃப்ரெண்டு கிடைக்க பாலாக்காவும் சரோஜாவும் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ம், ஆமா.
சரி, பாலாக்காக்கு ஃபோன் போட்டு எல்லாத்தையும் கூட்டிட்டு வர சொல்லு.
ம். ஆ ஹலோ பாலாக்கா, நான் வனிதா பேசுறேன். சரோஜாக்கா அப்புறம் எங்க அத்தை ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு அப்படியே நம்ம தெரு முனைக்கு வாங்க. எதுக்கா? ஆ அது ஒரு ஃபங்க்ஷன் வீடுக்கா, வாங்க சொல்றேன். ஆ ஆ, வைங்க, சீக்கிரம் வாங்க. வலி 5 நிமிஷத்துல வந்துருவாங்களாம்.
சரி, எதுக்குடி உன் அத்தையும் கூட்டிட்டு வர சொன்ன? சும்மாவே இசைக்கு சோறு சோறுங்கும். இங்க போய் ஏதாவது குண்டக்க மண்டக்க பேசி நம்ம மானத்தை வாங்கிராம.
அதுக்காக வீட்டில் போய் நான் எங்க அத்தைக்குன்னு சாப்பாடு செய்ய முடியுமா? அதான் அவங்களும் வந்து அப்படியே கையோட சாப்பிட்டு போட்டும்.
ஏ வனிதா, இங்க எதுக்கு எங்களை வர சொன்ன?
கல்யாண வீட்டுக்கு போறோம், நாங்க 2 பேர் மட்டும் எதுக்கு போக, உங்களையும் கூட்டு போவோம்னு நினைச்சோம். வாரீங்களா 3 பேரும்?
கல்யாண வீட்டு சாப்பாடா? நான் வாரேன் நான் வாரேன். வாங்க வாங்க, ஏன் நின்னுக்கிட்டு நடங்க.
ஏ இசக்கி, அது வந்து
எது வந்தாலும் கூட கூட்டிட்டு போவோம், வாங்க முத.
வள்ளி, உனக்கு கல்யாண வீடுனா நீ மட்டும் போக வேண்டிதானே, எங்களெல்லாம் எதுக்கு கூப்பிடுற?
ஏய் என்னடி பேசுற? வள்ளி பெரிய மனசு பண்ணி அவ போற கல்யாண வீட்டுக்கு நம்மளையும் கூட்டு போறேங்கிறா. பேசாம வருவியா? வள்ளி அவ கடக்கா, வந்தா வாரா வராட்டி போறா. வா வா, நாம எல்லாரும் போவோம். எந்த மண்டபம் வள்ளி, எங்க போகணும்?
நம்ம பெரிய மண்டபம் தான் இந்த அருக்குல.
இந்த மண்டபத்துக்கா போறோம்? வாங்க வாங்க எல்லாரும் சீக்கிரம், பந்தி ஆரம்பிச்சிட போறாங்க.
வனிதா, நாம போறதே ஓசி சாப்பாட்டுக்கு. இது தெரியாம உங்க அத்தை இந்த ஓட்டம் ஓடுது.
ம்,
அங்க பாரு, 3 பேரும் மண்டபத்துக்குள்ளே நுழைய போயிட்டாங்க. வா, நாமளும் போவோம்.
இன்னைக்கு என்னென்ன கூத்து நடக்க போகுதோ. ம், வாங்க பாப்போம்.
மண்டபத்துக்குள்ள நுழையும் போதே எம்புட்டு அழகா இருக்கு. ஏ வள்ளி, உன் வாழ்க்கையிலே நீ உருப்படியான செஞ்ச காரியம் இந்த ஒண்ணுதான்.
என்னது?
இந்த மண்டபத்துக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டது. சரோஜாக்கா எங்க? அவளுக்கு இது தெரியாத கல்யாண வீடா, அதனால நான்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா வனிதா. ஏ பாலா, அவ சும்மா சொல்லிட்டு போவா, போய் அவ பிள்ளைகளெல்லாம் இழுத்துட்டு வருவா பாரு.
அத்தை, நீங்க வாயை குறைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி சரி வாங்க உள்ள போவோம். ஏ வள்ளி, உனக்கு தெரிஞ்ச கல்யாண வீடுன்னு தானே கூப்பிட்ட, நீ முன்ன போ.
எனக்கு தெரிஞ்ச கல்யாண வீடு இல்ல பாலாக்கா, தெரிஞ்சுக்கலான்னு வந்த கல்யாண வீடு.
என்னடி சொல்ற, தெரிஞ்சுக்கலான்னு வந்தியா?
ஆமாம் பாலாக்கா.
என்னடி சொல்றீங்க? உங்க பேச்ச கேட்டு நானும் வந்தது தப்பா போச்சே.
தப்பெல்லாம் இல்ல பாலாக்கா, வந்ததுக்கு நல்லா சாப்பிட்டு போவோம்.
ஐயோ என்னால முடியாது, என் புருஷனுக்கு தெரிஞ்சதே அவ்வளவுதான். நான் கிளம்புறேன்.
பாலாக்கா, இப்பதான் உள்ள வந்திருக்கோம், எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. உடனே வெளியே போனா நல்லாவா இருக்கு? சும்மா வாங்கக்கா, அப்படியே போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு சட்டுன்னு கிளம்பிடுவோம்.
என்னடி இப்படி பண்றீங்களேடி? ஆமா, இசக்கிக்கு இந்த விஷயம் தெரியுமா?
அதுக்கு எந்த விஷயம் சொன்னாலும் இப்ப காதுல ஏறாது. வாங்க, இசைக்கு பந்திக்கு உக்காந்துருக்க போது நம்மளும் ஜாயின் பண்ணி உக்காந்து சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம்.
நடங்க பாலாக்கா.
என் புருஷன் கூட வீட்டில் சண்டை போட்டுட்டாவது நிம்மதியா இருந்திருப்பேன். இப்படி ஃபோன் போட்டு கூப்பிட்டு வம்பளை இழுத்து விடுறாளுக. ஏய் வாங்க வாங்க, அந்த பக்கம் போவோம்.
ஏய் இசக்கி, எங்க போற? இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
இங்க எங்க உட்கார பாரு, அவங்க இன்னும் தாலியே கட்டல. கல்யாணம் முடிய இன்னும் லேட் ஆனாலும் ஆகும். நாம அதுக்குள்ள ஒரு ரவுண்டு சாப்பிட்டு வந்துருவோம்.
வள்ளி, நாம இப்ப என்ன பண்றது?
வாங்க இசக்கி கூடயே போவோம். ஆ வந்துட்டோம் வந்துட்டோம். ஆ ஆமா, இப்பதான் வந்தோம் இப்பதான் வந்தோம்.
என்ன வள்ளி தனியா பேசிக்கிட்டு போற?
இப்படிதான் அங்கங்க போற இடத்தெல்லாம் நாமளா சிரிச்சு பேசிக்கணும். அப்பதான் நாமளும் இந்த கல்யாண வீட்டுக்காரங்க மாதிரி தெரிவோம்.
ஐயோ, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
வா வா வனிதா, அப்படியே நடைய கட்டு. ஆ ஆமா ஆமா, இப்பதான் இப்பதான் வந்தோம் இப்பதான். ஏய் நீ அந்த மாதிரி பேசிட்டே வாடி.
ம் ஆ ம் இப்பதான் வந்தோம்.
அப்படித்தான் அப்படித்தான், வா வா போவோம் போவோம்.
ஏ வள்ளி, வனிதா, இங்க வாங்க வாங்க.
என்னாச்சு என்னாச்சு இசக்கி? யாரும் நம்மளை பார்த்து யாருன்னு கேட்டாங்களா?
லூசு மாதிரி பேசாத வள்ளி. நாமனா யாரும் கண்ணுக்கும் தெரியாம ஆவியாவா அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளை பார்த்து யாருன்னு கேட்க. இங்க பாரு, சாப்பிடுற இடம் எவ்வளவு அழகா எப்படி இருக்குன்னு. <laughs> நாம இன்னைக்கு இங்கதான் உட்காந்து சாப்பிட போறோம். ஐ, நினைக்கவே சந்தோஷமா இருக்கு.
அத்தை, கொஞ்ச நேரம் ஒரே இடத்துல அமைதியா இருங்க அத்தை. எதுக்கு அதுங்கள சாப்பிட்ற இடத்துக்கு வந்தீங்க? இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்கப்புறம் தானே சாப்பாடு வைப்பாங்க.
ஏய், நாம கல்யாணத்தையாடி பார்க்க வந்திருக்கோம், சாப்பிட தானே வந்திருக்கோம். அதனால இங்கேயே உட்காந்துருப்போம். ஹாய், வாங்க. சாப்பாடு வைக்க இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு சாப்பிட தண்ணி, ஜூஸ் ஏதாவது வேணுமா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆ இல்ல இல்ல, எனக்கு ஜூஸ் வேணும். ஓ சரி, நான் உங்களுக்கு கொண்டு வரேன்.
இல்ல இல்ல இருக்கட்டும், உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
அவங்களுக்கு சிரமமானா இருக்காது, நீ சும்மா இரு வள்ளி. நான் இப்ப கொண்டு வரேன் உங்களுக்கு.
நீங்கெல்லாம் யாரு?
சொந்தக்காரங்க.
ஓ, மாப்பிள்ளை வீட்டு சொந்தமா பொண்ணு வீட்டு சொந்தமா? ஐயோ வள்ளி மாட்டிக்க போறேன்னு நினைக்கிறேன்.
வனிதா, பதட்டப்படாம அமைதியா இரு, சமாளிச்சிருவோம்.
நாங்க பொண்ணு வீடு.
ஓ அப்படியா, நானும் பொண்ணு வீடு தான். நீங்க பொண்ணுக்கு என்ன வேணும்?
பொண்ணுக்கு என்ன வேணுமா? போங்க, போய் கொடுத்துட்டு வாங்க. நாங்க இங்கேயே வெயிட் பண்றோம்.
இல்ல இல்ல, நீங்க பொண்ணுக்கு என்ன சொந்தம் என்ன முறை வேணும்னு கேட்டேன்.
பொண்ணுக்கு சொந்தம் தாங்க, ஆனா பொண்ணு முறைக்கெல்லாம் செய்யாது. ரொம்ப நல்ல அமைதியான அடக்கமான பொண்ணுங்க.
இல்ல இல்ல, நான் அப்படி கேட்கல. நீங்க பொண்ணுக்கு அக்காவா அத்தையா அந்த மாதிரி என்ன உறவுன்னு கேட்டேன்.
ஓ உறவா? அது பொண்ணுக்கு நிறைய உறவு இருக்குங்க. அப்பா, அம்மா, அக்கா, அண்ணன், தம்பி, அப்புறம் சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா சொல்லிக்கிட்டே போலாங்க. கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி வரைக்கும் உறவு இருக்குங்க.
அது வந்து
எங்கங்க வந்து ஜூஸ் கொண்டு வரேன்னு சொன்ன பொண்ணை காணோம். போங்க, போய் பார்த்து கொண்டுட்டு வாங்க.
ஆ ஆ ம்.
ஆ ஆ அப்புறம் படிச்சுக்கலாங்க. போங்க, போய் ஜில்லுன்னு ஜூஸ் கொண்டு வாங்க.
ஐயோ, அதுக லூசா இல்லை நாம லூஸ் ஆயிட்டுமா? ஒரே குழப்பமா இருக்கே.
இசக்கி, எப்படி இசக்கி?
இனி யாரும் வந்து நீங்க பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடான்னு கேட்கவே மாட்டாங்க.
ஏ இசக்கி, நாம இங்க ஓசி சாப்பாடு சாப்பிட தான் வந்திருக்கோம்னு உனக்கு தெரியுமா?
நீ என்னைக்கடி சாப்பிட்டு மொய் எழுதியிருக்க? எல்லா கல்யாண வீட்லயும் ஓசி சாப்பாடு தானே சாப்பிடுற. இது எனக்கு புதுசா வேற தெரியணுமாக்கும். சரி வாங்க வாங்க, கெட்டி மேளம் சத்தம் கேட்டுச்சு, பந்தி ஆரம்பிச்சிரும். வாங்க, இடத்த பிடிச்சு முத உக்காருவோம்.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.